அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா வல்ல ஏக இறைவன் அல்லாஹ்வுக்கே புகழெல்லாம். அண்ணல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய வாழ்க்கையை பின்பற்றி வாழ்ந்த அனைத்து பெருமக்கள் நம்மவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பு அருளும் பொழியட்டுமாக. பேரன்பு மிகுந்திட்ட நம்பிக்கையின் நேயர்களே, நபிகளாரின் நட்பும் தோழமையும். ஆம், நட்பு தோழமை. ஒரு மனிதனுக்கு நட்பும் தோழமையும் மிக அவசியம். எந்த ஒரு மனிதனும் தனியாக இருந்துவிட முடியாது, இருந்துவிடக்கூடாது. அவனுக்கென்று சில நண்பர்கள், நட்பு இருக்க வேண்டும். இது மனித இயல்புகள். மனிதன் சேர்ந்து வாழ்கின்ற ஒரு பிராணி. அது குடும்பமாக இருக்கலாம், நட்பு வட்டாரமாக இருக்கலாம், இன்ன பிற பகுதிகளாக இருக்கலாம். அந்த வகையிலே நபிகள் நாயகம் அவர்கள் மிகச்சிறந்த நற்பண்பாளராக மட்டுமல்ல, நட்பின் இலக்கணமாக திகழ்ந்தார்கள் நபிகள் நாயகம். அதன் விளைவினாலே தன்னை பின்பற்றியவர்களை நபிகளார் அஸ்ஸஹாபி என்றார்கள். என் தோழர்கள், என் நண்பர்கள். தன்னை பின்பற்றியவர்களை பக்த கோடிகள் என்று சொல்லவில்லை, சீடர்கள் என்றே அழைக்கவில்லை, வேறு விதமாக அழைக்கவில்லை, தோழர்களே என்றார்கள் தூதர் நபிகளார். அந்த அளவுக்கு தோழர்கள் மீது இருக்கின்ற பண்பாடுகள், அந்த நெருக்கம். அதன் விளைவினாலே எப்படி ஒரு விண்மீன்களைப் போல நபிகளாருடைய தோழர்கள் நபிகளாரை சுற்றி சுற்றி இருப்பார்கள். பெருமானார் பேசுகின்ற பேச்சு, அவர் பார்க்கின்ற பார்வை, அவருடைய அங்க அசைவுகள், சிரிக்கின்ற புன்னகை, அந்த அளவிற்கு நபிகளார் அவர்கள் ஈர்த்திருக்கிறார்கள், அவர்களால் ஈர்க்கப்பட்டிருக்கிறார். அதனாலே தான் நட்பு என்று சொல்கின்ற போது நபிகளார் எந்த ஒரு மனிதன் அல்லாவுக்காக வேண்டியே ஒருவனை நேசிக்க வேண்டும். மன் அஹப்ப லில்லா வ அபகல லில்லா. ஒரு மனிதன் இன்னொருவனை இறைவனுக்காக, என்ன பொருள்? நல்ல பண்புகள் இருக்கின்றன, அவனுக்கு நல்ல எண்ணங்கள் இருக்கின்றன, நல்ல பழக்க வழக்க பண்பாடு இருக்கின்றன நபிகளார். அதன் விளைவினாலே நபிகளாருடைய அந்த நட்பு வட்டாரம் இருக்கிறது, மிகவும் பண்பாளர்களாக இருந்தார்கள். எல்லாருமே அவரிடத்தில் உண்மையாக பேசினார்கள். நபிகளாருடைய வாழ்க்கையிலே பார்க்கின்ற போது பல சூழ்நிலைகளிலே நண்பர்களோடு மனவிட்டு அளவலாவினார்கள் நபிகளார். நபிகளாருடைய நண்பர்களிலே ஒருவர் ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. அவர்கள் மீது வைத்திருந்த அன்பு, இறைவனே தன்னுடைய அருள்மறையிலே இருவரில் இரண்டாம் அவர் சொல்கின்ற அளவிலே அவருடைய தோழமையை பற்றி, இது ஹுமா ஃபில் கார் முதலாம், அந்த நிலையிலே அந்த நட்பு இன்றைக்கு நம்முடைய இலக்கியம் பேசுமல்லவா, கோப்பெரும் சோழனுக்கும் பிசிராந்தையாருக்கும் அந்த நட்பு பற்றி. நபிகளாருடைய நட்பு ஒரு உன்னதமாகவே இருந்திருக்கிறது. அந்த நட்பின் அடிப்படையிலே எந்த ஒன்றும் அதை போல அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் வைத்த அன்பு. தூதரே, நபிகளார் நாம் ஹிஜ்ரத்து புறப்படுகிறோம் என்று சொல்ல போது அவர்கள் எந்த நேரமும் நாம் தயாராக இருக்க வேண்டும் என்று சொல்ற வேளையிலே நடுநிசி வேளையிலே வந்தார்கள். வருகின்ற போது அங்கே அபூபக்கர் வீட்டின் கதவிலே கை வைக்கிறார்கள், கதவு திறக்கிறது. அங்கே அபூபக்கர், என் அன்பு தோழரே, என்ன நீங்கள் உறங்கவில்லையா? இல்லை, அன்று முதல் இன்று வரை. அதே போல ஹசரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் அந்த படுக்கை அன்றைக்கு கொலை களமாக இருந்த நிலையிலும் கூட இந்த படுக்கையில் அலியே நீ படும், உறங்கும். பின்னர் உரியவரிடத்திலே இந்த அமானித பொருள்களை எல்லாம் ஒப்படைத்து விட்டு மதீனாவிற்கு வார். ஏராளமான சம்பவங்கள் நபிகளாருடைய நட்புக்கு எடுத்துக்காட்டாக. அந்த நட்பின் இலக்கணத்தை தான் நாம் இங்கே பார்க்கிறோம். இதன் மூலம் இன்றைக்கு நண்பர்கள் அந்த நட்பை பார்க்க வேண்டும். இன்றைக்கெல்லாம் போலித்தனமாக புன்னகை என்பது அப்படித்தான். நட்பு எப்படி இருக்க வேண்டும்? கண்கள் கலங்கினால் கருத்தும் கலங்க வேண்டும், உதடுகள் அசைந்தால் உள்ளமும் உணர வேண்டும், உருக வேண்டும். அந்த நட்பு அதுதான். இந்த நட்பை நபிகளார் சொல்கின்ற போது இறைவனுக்காக ஒருவனை நேசியுங்கள், எதை எதிர்பார்த்தல்ல. சொல்வார்கள் அல்லவா, நம்முடைய வள்ளுவம் சொல்லும், முகநக நட்பது நட்பன்று, முகநக நட்பது நட்பன்று, நெஞ்சத்து அகநக நட்பதே நட்பு. உண்மையான நட்பு என்பது பார்த்ததும் புன்னகைத்து போவதல்ல, அந்த புன்னகையிலே அந்த உள்ளமும் புன்னகைக்க வேண்டும். அந்த அளவுக்கு நபிகளார் அப்படித்தான் யாரையும் உண்மையாக நேசிப்பார்கள். அப்படி நேசம் என்பது முதல் முதலாக இறைவன் மீது இருக்க வேண்டும். அதன் பிறகு அதன் பிறகு இறை தூதன் மீது இருக்க வேண்டும். என் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ் ஃபத்தபியூனி, நீங்கள் இறைவனை நேசித்தால் என்னை பின்பற்றுங்கள். இறை தூதரை சொல்லும்படி இறைவனை சொல்கிறார். யுஹிப்புக்கும் அல்லாஹ், இறைவன் உங்களை நேசிப்பான். பார்த்தீர்களா? நபிகளா சொன்னார்கள். ஒரு தோழர் வருகிறார், யா ரசூலல்லாஹ், நாளை கியாமத்து நாள் எப்போது வரும்? என்னப்பா என்ன வைத்திருக்கிறாய்? கியாம இவ்வளவு அவசரப்படுகிறாயே, அது வரும்போது வரட்டுமே. இல்லை, கியாமத்து நாள் எப்போது வரும் தூதரே? நபிகளா சொன்னார்கள், அது இறைவன் தான் அறிவான். ஏன் என்ன அந்த இறைவன் அறிவான்னு சொன்னபோது அப்படியா? ஆமாம், அதுக்கு நீ என்ன தயாரித்து வைத்திருக்கிறாய்?
நான் அந்த அளவுக்கு பெரிய இபாதத்தாலும் இல்லை, கடமையான அமல்களை நான் செய்வேன், அதன் பிறகு உங்கள் மீது அன்பு வைப்பேன், வைத்திருக்கிறேன். தூதரே, உங்கள் மீது நட்பு வைத்திருக்கிறேன், அன்பு வைத்திருக்கிறேன். அப்படியா சொன்னார்கள். அல் மரு மஅமன் அஹப்ப. அப்படியா, யார் அன்பு வைக்கிறார் உன் மீது, அவர் அன்பு வைப்பவரோடு சுவர்க்கத்தில் இருப்பார் நபிகளார். இதான் பார்த்தீங்களா? அப்ப அன்பு என்பது இங்கு மட்டுமல்ல, மண்ணுலகில் மட்டுமல்ல, விண்ணுலகத்தின் சுவன பூஞ்சோலையிலே அந்த நட்பு. ஒரு போனார், யார சொல்லலா, அதோ போகிறாரே, அவர் மீது நான் அன்பு வைத்திருக்கிறேன். அப்படியா, அவரிடம் மீது சொல்லிவிட்டாயா? இல்லை, சொல். ஒருவன் மீது நான் அன்பு வைத்திருந்தால் அந்த அன்பை நீ வெளிப்படுத்து. நபிகளார் சொன்னார்கள். அன்பு, அந்த அன்புக்கும் ஒரு எல்லை இருக்கிறது. அதற்காக வேண்டி ஒரே அடியாக என்ன செய்யவே என்ன, அளவுக்கு மீறி எல்லை மீறி ஒரு மீது அன்பு வைத்து விடாதே. அற்புதமான வரிகள் பாருங்கள். ஒருவன் மீது நீ அன்பு வைக்கிறாயா, எல்லை எல்லை மீறி வைக்காதே. இல்லை, ஒரு வேளை அவன் உன்னுடைய பகைவனாக கூட ஆகலாம். ஒருவனை வெறுக்கிறாயா, ஒருவனை கோபப்படுகிறாயா, அளவுக்கு மீறி கோபப்படாதே. ஒரு நேரத்தில் அவன் உனக்கு நண்பனாக கூட வருவான். அதாவது நட்பும் தோழமையும் உன்னதமானது, உண்மையாக இருக்க வேண்டும். நபிகளார் ஒரு மிகச்சிறந்த ஒரு நனி சிறக்கின்ற நட்பாளராக, தோழமையின் செம்மலாக அந்த அளவுக்கு நபிகளார் திகழ்ந்திருக்கிறார்கள். அதைத்தான் இன்றைக்கு நாம் அப்படித்தான் நம் நண்பர்களை பார்க்கிறோம். நண்பர்கள் சந்திக்கின்றவர்களெல்லாம் நண்பர்கள் அல்ல, பழகின்றவர்களெல்லாம் நட்பாளர்கள் அல்ல. உண்மையான அன்பு என்பது உள்ளத்திலே முகிழ்க்க வேண்டும், அந்த உணர்வின் அலைகளாக வெளிவர வேண்டும். சொல்வார்களவா, அதாவது இடுக்கண் வருங்கால் நகுகை மட்டுமல்ல, ஒருவனுக்கு தன் நண்பனுக்கு ஒன்று என்றால் என்ன, உடுக்கை இழந்தவன் கைபோல் என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு துணிந்து நட்பு என்பது பாராட்ட வேண்டும். இன்றைக்கு பார்க்கிறோம் நபிகளார் ஒரு மிகச்சிறந்த பண்பார். இனியவர்களே, உங்களுடைய நட்பை உண்மையாக ஆக்குங்கள், உங்கள் நண்பர்களை உண்மையாக நேசியுங்கள். நண்பன் இல்லாத வேளையிலே அவன் பற்றி யாரேனும் குறை சொன்னால் அதை விட்டுக் கொடுக்காதீர்கள். நட்பு இதான் உண்மை. எல்லாம் வல்ல இறைவன் அப்படிப்பட்ட உன்னதமான நட்பை நாம் கற்க வேண்டும். நபிகளாரிடம் அவர்களை பாடம் படித்து படிப்பினை பெற வேண்டும். அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.